الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا تدخلوا الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا، أفلا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم، أفشوا السلام بينكم. رواه مسلم. வினித்து கூறிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக அல்லாஹு தாலாவுக்காக ஒருவரை நேசிப்பதும் அந்த நேசத்தை அவர்களிடம் சொல்வதற்குரிய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக நீங்கள் இறை நம்பிக்கை கொள்ளும் வரை சொர்க்கத்தில் நுழைய மாட்டீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு கொள்ளும் வரை நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டவராக மாட்டீர்கள். எதை நீங்கள் செய்தால் ஒருவருக்கொருவர் அன்பு கொள்வீர்களோ அதை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அது உங்களுக்கிடையே சலாமை கூறிக்கொள்வதாகும், இதனால் அன்பு கொள்வீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஈமானுடைய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தெரியப்படுத்துகின்றார்கள். ஒரு முஃமின் அவருடைய ஈமான் இறை நம்பிக்கை முழுமையாக வேண்டுமென்றால், இறை நம்பிக்கையில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், அவருக்கு இங்கு சொல்லப்பட்ட விஷயம் ஒருவருக்கு ஒருவர் நாம் சலாம் செய்து கொள்வது. இதன் மூலமாக சொர்க்கத்தில் செல்லக்கூடிய நம்முடைய இறையச்சம், இறை நம்பிக்கை உறுதியாக ஆகும். இதன் மூலமாக சொர்க்கத்தில் நாம் செல்வோம். அப்போ சலாம் என்பது இது நம்முடைய இஸ்லாத்திலே ஒரு அடையாளமாக இருக்கின்றது. இது ஒரு துஆ. நாம் முன்கூட்டி அமர்வில் பார்த்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் பொழுது நாம் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது ஏற்படட்டும் என்று துஆ கூறுகின்றோம் அவருக்காக. வலைக்கும் அஸ்ஸலாம் என்று திரும்பி சொல்லும் பொழுது உங்கள் மீதும் அப்படியே உண்டாகட்டும் என்று சொல்கின்றோம். இன்னும் புரிவதற்காக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு சகோதரர் இன்னொருவரை வந்து சந்தித்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
என் தரப்பிலிருந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, அதற்கு நான் கேரண்டி கொடுக்கிறேன். நான் உங்களிடம் வந்திருப்பதோ அல்லது அணுகுவதோ உங்களுக்கு ஏமாற்றுவதோ உங்களை மோசடி செய்வதோ அல்லது என் தரப்பில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருப்பது நான் கேரண்டி கொடுக்கின்றேன் என்று அந்த வார்த்தையில் நாம் சொல்லுவதாக இருக்கின்றது. அதே போல வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொல்லும் பொழுது என்ன, என் தரப்பிலிருந்து உங்களுக்கு எந்த ஒரு அநியாயம் ஏற்படாத இந்த கேரண்டி கொடுக்கின்றேன். இப்போ இந்த இஸ்லாத்தை இந்த சலாமை பரப்புவதினால் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதனால்தான் நாம் அறிந்தவர்களும் அறியாதவர்களுக்கும் நாம் சொல்ல வேண்டும். நாம யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுடைய இதயத்தில் அன்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் சலாம். நாம் யாரையெல்லாம் சலாம் கூறுகின்றோமோ நமக்கு தெரியாதவருக்கும் சலாம் சொல்லும் பொழுது ஒரு பிரியம் ஏற்படுகின்றது, ஒரு அன்பு ஏற்படுகின்றது. அவருடன் சந்திக்கக்கூடிய அல்லது யார் அவரை பார்க்கும்போது ஒரு அடுத்த முறை பார்க்கும்போது ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகை நமக்கு ஏற்படுது. அதுவே நாம சலாம் சொல்லாமல் ஒரு முஸ்லீமுக்கு முன்னால் கடந்து செல்கின்றோம் அல்லது அவர் நம் முன்னால் கடந்து செல்கின்றார் என்றால் வெறுக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. என்னடா முஸ்லீம் இருந்து கூட சலாம் சொல்ல, அவரு என்ன நினைப்பான், என்ன தாடி வைத்து கூட சலாம் சொல்லல என்ற இந்த இதே இரண்டு பேரும் என்ன இருக்கும், தன்னுடைய அந்த மனசங்கடத்தை என்ன செய்வாங்க, மனசிலே ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். இதனால் என்ன ஆகும், சமுதாயத்தை ஒருவருக்கு ஒருடைய இதயங்களில் அவருக்கு எதிராக வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி வரும் பொழுது என்ன ஆகும், அந்த சமுதாயத்திலே பிளவுகள் ஏற்படும். ஒன்று கூடி ஒரே ஒரு இறைவனை வணங்கக்கூடிய ஒரு சமுதாயம் இருந்த நிலையிலும் தனித்தனியாக இருந்த நான்கு அவர்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கலாம். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், அவலா அதுல்லுக்கும் அலா ஷை, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டாமா? இதா தஹாபப்து, இதா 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 இதை செய்தீர்கள் என்றால் தஹாபப்தும், உங்களுக்கு இடையே வந்து மஹப்பாவும் உங்களுக்கு இடையே நேசம் ஏற்படும். என்ன, அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கிடையே நீங்கள் சலாமை பரப்புங்கள். ஆக நம்முடைய நாம முஸ்லீம் என்று தெரிந்திருக்கின்ற நாம என்ன செய்யணும், சலாம் அஸ்ஸலாம் கடக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு கடப்பது என்பது இது சுன்னவாக இருக்கின்றது. சலாமுக்கு பதில் தருவது என்பது வாஜிபாக இருக்கின்றது, கடமையாக இருக்கின்றது. இப்போ இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதே போல ஒருவரை நாம் நேசிக்கின்றோம் என்றால், அல்லாஹுக்காக நேசிக்கின்றோம் என்றால், அவரிடம் நான் உங்களை அல்லாஹுக்காக நேசிக்கின்றேன் என்று சொல்வதும் என்ன, ஒரு விதமான ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. அதில் ஒரு சம்பவம் இந்த வரக்கூடிய இந்த முவத்தா மாலிக்கில் வரக்கூடிய அந்த நூலில் இருந்து அபு இத்ரிஸ் அல் ஹவுலானி ரஹிமஹுல்லா அவர்கள் திமிஷ்க் நாட்டுக்கு போறாங்க. அந்த திமிஷ்குடைய நாட்டு அந்த பள்ளிவாசல் ஜாமியா மஸ்ஜிதுக்கு செல்லும் பொழுது மக்கள் எல்லாம் ஒரு வாலிபருடைய கூட்டத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய எப்படி தோற்றத்தை சொல்லும் பொழுது மிகவும் அவருடைய பற்கள் பிரகாசித்துக் கொண்ட நிலையில் இருந்தது. மக்களுக்கிடையே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது அவர்களிடம் அவர்கள் செல்வார்கள், அவருடைய அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நானும் ஒரு நாள் அவரை சந்திக்க செல்ல விரும்பினேன். அடுத்த நாள் நான் மதிய நேரத்திலே என்ன செய்தேன், சீக்கிரமாக சென்று தொழுகை நான் போய் சந்திக்கலாம் போட்டு அவர் தொழுகையில இருந்தார். தொழுது விட்டு அவருக்கு முன்னால் வந்து உட்கார்ந்து சலாம் சொல்லி, நான் அல்லாஹுக்காக உங்களை நேசிக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது அவர் அந்த நபர் பற்றி சொல்லும், யார் அவர்? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருந்தார்கள். அப்ப நான் அவரிடம் சென்று நான் உங்களை அல்லாஹ்வுக்காக நேசிக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன கூறினார்கள்? அல்லாஹ், அல்லாஹ்வுக்காக உண்மையாகவே நேசிக்கின்றார்களா? அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ், ஆம், அல்லாஹ்வுக்காக தான் நேசிக்கிறேன். இப்படி என்று 3 தடவை கேட்டார். அல்லாஹ், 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 அல்லாஹ் என்று சொன்ன பிறகு அவருடைய அந்த போர்வை உடுத்தி இருந்த அந்த போர்வையை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் நெருக்க அவர்களை இழுத்து கட்டி அணைத்து வாழ்த்துக்கள் என்று சொல்லி, அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து இப்படிதான் கூறினார்கள், வல்லாஹி யா முஆத் இன்னி உஹிப்புக ஃபில்லாஹ், அல்லாஹ் மீது ஆணையாக முஆதே நான் உங்களை அல்லாஹ்வுக்காக நேசிக்கின்றேன் என்று கூறினார்கள் என்று அந்த ஹதீஸை இங்கு அவருடைய அந்த தாபிஈனிடம் இவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ சுப்ஹானல்லாஹ், ஒருவரை நேசிப்பது அல்லாஹ்வுக்காக நாம் நேசிக்கின்றோம் என்றால் அவரிடம் நாம அல்லாஹ்வுக்காக உங்களை நான் நேசிக்கின்றேன் என்று சொல்வது என்பது இது ஒரு விதமான ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. இதனால் அன்பு அதிகமாகின்றது, அவர்களுக்கு இடையே என்ன உறவுகள் பலமாக ஆகின்றது. அதே போல அடுத்த ஹதீஸில் வரக்கூடிய விஷயங்களை பார்க்கும் பொழுது இதேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒரு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்ன ரஜுலன் கான இன்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபமர்ர ரஜுலன் பிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அமர்வில் ஒரு நபர் இருந்தார். இன்னொருவர் வந்து கடந்து செல்லும் பொழுது இந்த நபர் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த நபரை நான் நேசிக்கின்றேன், அல்லாஹ்வுக்காக நான் நேசிக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது நீங்கள் அதை தெரியப்படுத்தினீர்களா என்றால், இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அவர்களை தெரியப்படுத்தல, போங்க தெரியப்படுத்துங்க, ஃபஅலிம்ஹும், அவர்களை தெரியப்படுத்துங்க உங்களை நேசிக்கின்றேன் என்று. அப்போ அவர்கள் சென்று ஃபலஹிகஹு ஃபகால இன்னி உஹிப்புக ஃபில்லாஹ். அப்போ அங்க என்ன, அவர் சென்று நான் அல்லாஹ்வுக்காக நேசிக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது அந்த நபர் என்ன செய்தார்? அஹப்பக அல்லாஹ் அல்லதி அஹ்பப்தனி லஹ், எந்த ஒரு ரப்பு அல்லாஹ்வுக்காக நீ என்னை நேசித்தாயோ அந்த அல்லாஹ் தஆலா உன்னை நேசிப்பானாக என்று அவர்கள் கூறினார்கள். இப்போ இதுவும் என்ன ஒரு விதமான இதை கொண்டும் ஒரு சமுதாயம் சேரும், ஒருவருக்கு ஒருவர் நமக்கிடையே என்ன முஹப்பாவும் நேசமும், ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம், உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இது ஏற்படும். இந்த விஷயத்தை நாம நமக்கிடையே இந்த சலாமை பரப்புவதும் அதே போல அல்லாஹுக்காக நேசிக்கக்கூடிய விஷயத்தை நாம இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு சில பதவியை இப்போ ஒரு அல்லாஹுக்காக நேசிக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது நாம் ஒரு ஆண் இன்னொரு ஆணிடம் தான் போய் சொல்லுவோம். ஒரு ஆண் இன்னொரு பெண்ணிடம் போயிட்டு அல்லாஹுக்காக நேசிக்கிறேன்னு சொன்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக மனைவியிடம் நீங்க நாம சொல்லலாம், மனைவிடம் நாம சொல்லலாம், தாயிடம் நம்ம சொல்லலாம், மஹரமுடன் நம்ம சொல்லலாம். இல்லைன்னா என்ன ஆகும்? பிரச்சனை குழப்பம் ஆகும். அதுக்கு பிறகு என்ன ஆகும்? இமாம் சாப் தான் சொன்னாங்க, ஒருவரை நேசிக்கிறீங்கன்னா போயிட்டு சொல்லுங்க என்று. அப்போ வந்துருவாங்க இங்க ஜுமால, என்ன மௌலவி சாப் நீங்க சொன்னீங்க. ஆக இந்த மஹரம் குறிப்பாக பெண்களுடைய பேசுவதோ அல்லது அவர்களுக்கு சலாம் சொல்வதோ ஃபித்னா மற்றும் குழப்பம் என்ற நிலை இருக்கும் பொழுது அங்கு நாம சலாம் சொல்வதையும் கூடாது என்று மார்க்கம் நமக்கு அனுமதி அந்த விஷயத்தை கூறியிருக்கும் பொழுது, இங்கு போயிட்டு நான் உங்களை நேசிக்கின்ற ஹதீஸ்ல இருக்கு அமல்படுத்தணும் என்று விஷயத்துல உண்மையாக இந்த ஹதீஸ்ல அமல்படுத்தணும்னு என்ன செய்யணும்? திருமணம் முடிச்சுட்டு அவங்க சொல்லணும், அல்லாஹ்வுக்காக உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லணும். ஆக இந்த விஷயத்தை ஏன் பதிவு செய்யணும்? தவறாக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடாது, ஆடியோவை கேட்கக்கூடியவர்களும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்ற விஷயம்தான். அல்லாஹு தஆலா நமக்கு ஹதீசுகளில் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை சிந்தித்து இந்த சமுதாய இந்த ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய என்னென்ன காரண கரணிகள் வந்து நாம எடுத்துக்கொள்ள முடியுமோ அதை எடுத்துக்கொண்டு ஒரே ஒரு சமுதாயமாக நம்மை அல்லாஹு தஆலா அமைப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.